வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே லட்சியம் இருக்கு, கனவு இருக்கு, ஆசை இருக்கு, இதெல்லாம் அடையணும் அப்படின்னு எல்லாருக்குமே இருக்கும். ஆனா என்ன வழி, எந்த சோர்ஸுமே இல்லை, எப்படி அடையிறதுனே தெரியல, எந்த வழியுமே கண்ணுக்கு தெரியல, ஆசை மட்டும் இருக்குது அப்படின்னு நமக்கு எல்லாமே தோணும். ஆனால் வழி தெரியாது. அதற்கான வழி, அந்த சோர்ஸ் நம்மக்கிட்டே தான் இருக்குது. நம்ம எண்ணங்கள் தான் நம்முடைய சோர்ஸ். நம்மளுடைய வெற்றியின் சாவி நம்ம எண்ணங்கள் தான். நம்ம அதாவது பிரபஞ்ச ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எண்ணங்கள், நம்ம வெளியிடக்கூடிய எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் போயிட்டு அதற்கான அந்த என்னெல்லாம் வழியோ அது எல்லாத்தையும் இழு இழுத்துட்டு வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ புவியீர்ப்பு விசை அப்படின்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, அதே போல தான் இதுவும் ஒரு விதி, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போது நம்ம எண்ணங்கள் சக்தி வாய்ந்தது, மிக சக்தி வாய்ந்தது. இப்போது அந்த எண்ணங்கள் நமக்கு என்ன ஆசையோ அதை போய் ஈர்த்துட்டு வரும். சரி, என் நினைக்கிறோம், நினச்சிட்டா போதுமா? அந்த எண்ணம் எப்படி இருக்கணும்? பேர்னிங் ஃபயர் மாதிரி இருக்கணும், அப்படியே நெருப்பு மாதிரி இருக்கணும். அது அணையவே கூடாது. அது அடையிற வரைக்கும், அந்த லட்சியத்தை அடையிற வரைக்கும், அந்த கனவை அடையிற வரைக்கும் அது அணையவே கூடாது. அந்த அளவுக்கு ஆழமான ஒரு எண்ணமாக இருக்கணும். அவ்வளோ தீவிரத்தன்மையோடு இருக்கணும். அந்த லட்சியத்தில் அடைஞ்சே தான் ஆவேன், எனக்கு வேணும், அதுதான் என் வாழ்க்கையோடைய லட்சியம். அது இல்லாமல் என் வாழ்க்கை மு முழுமை பெறாது, அது வேணும், கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம், அந்த முழுமையான ஆர்வம், அந்த தீவிரத்தன்மையோட இருக்கிற ஒரு ஆர்வம் வேணும். சரி, இதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட், தீவிரமான ஒரு ஆர்வம். அது அந்த அந்த மாதிரி தான் நம்ம எண்ணத்தை வெளியிடணும். அடுத்து அந்த அந்த எண்ணம் அது உணர்வோட கலந்து இருக்கணும். அந்த உணர்வோட கூடிய எண்ணம் தான் சக்தி வாய்ந்தது. சரி, நான் நம்பிட்டேன், ஓகே நடக்கும், நான் இப்படி ஆயிடுவேன், நான் நான் டாக்டர் ஆகிடுவேன், நான் பிஸ்னஸ் மேன் ஆகிடுவேன், நான் இதெல்லாம் எனக்கு கிடச்சிரும், இதெல்லாம் நான் வாங்கிடுவேன், நான் ஒரு வீடு கட்டிடுவேன், இப்போ இப்படி ஒரு கார் வாங்கிடுவேன், இப்படியெல்லாம் சொ சொன்னால் போதும். அந்த உணர்வோடு இருக்கணும். அந்த உணர்வோட கலந்த அந்த எண்ணம் தான் சக்தி வாய்ந்தது. சரி, எப்படி அந்த உணர்வோட சொல்கிறது? இப்போ இப்போ ஒரு கார் ஆசைப்படுறோம், கார் வாங்கணும்னு ஆசைப்படுறோம்னு வைங்களேன். இப்போது அதை நம்ம எப்படி அந்த உணர்வை வெளிப்படுத்தி அந்த எண்ணத்தை வெளிப்படுத்துறது? அது எப்படி நம்ம அந்த வெளி வெளியிடுறது அந்த எண்ணத்தை அப்படின்னா, அதை அதை விஷுவலைஸ் பண்ணணும். அந்த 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 எண்ணம் வந்து அந்த நம்ம உணர்வோடு நம்மளோடவே கலந்துருக்கணும். அந்த ஒரு கார் வாங்கணும், காஸ்ட்லியான ஒரு கார் வாங்கணும், நான் எனக்கு பிடிச்ச கலரில் இருக்கணும், ஒரு ஒயிட் கலர் காரு, ரொம்ப அழகான காரு, அப்படியே பார்த்தாவே அது அப்படியே ஓட்டணும் போல் இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது அந்த காரு, அப்படியே பல பலன்னு இருக்குது. அது அப்படியே அந்த டோரை திறந்து போய் அந்த காருக்குள்ளே உட்கார்றேன், அப்படியே ஏசி காற்று அப்படியே வருது, அப்படியே எனக்கு பிடிச்ச பாட்டு அப்படியே ஓடிட்டுருக்கு, அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். அப்படியே அந்த காரில் சந்தோஷமாக உட்காந்துட்ருக்கிறேன். அவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அப்படியே ராஜா மாதிரி இருக்கிறேன் அந்த காரில் உட்காரும்போது. அப்படியே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கார் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த கார் வந்ததுக்கப்புறம் எல்லாமே நல்லதாக தான் நடக்குது. அந்த கார் எனக்கு எல்லாமே நல்லதை தான் கொடுக்குது. அது என் குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி ஆயிடுச்சு. அந்த கார்லேருந்து அப்படி இறங்கி வெளியே வரும்போது எல்லாருமே என்னை ரொம்ப மதிக்கிறாங்க. நானும் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோ அது ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த கார் இருந்தால் நான் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன். அந்த உணர்வோடு அது அந்த நம்ம அந்த எண்ணத்தை வெளியிடும்போது அந்த எண்ணம் மிக சக்தி வாய்ந்தது. அது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் போய் ஈர்த்துட்டு வரும் வெளியே போய் அந்த எண்ணம். இப்போ இதுதான் பிரபஞ்ச ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம சொல்லி தான் ஒரு விஷயம் இது தெரியணும்னு இல்லை, இது நம்ம ஏற்கனவே பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நமக்கு தெரியாமையே இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு தான் இருப்போம். யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி தான் ஆசைப்பட்டு நம்ம பல விஷயத்த நம்ம வாழ்க்கையில அடைஞ்சிருக்கோம். இப்போ ஒரு சா ஏதாவது ஒரு சாக்லேட் சாப்பிடணும், இல்லை ஏதோ ஒன்று சாப்பிடணும், இல்லை என்னமோ ஒரு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும். திடீர்னு யாராவது அதை எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. ஏய் இதைத்தான்பா இப்போ நான் ஆசைப்பட்டேன், இதை தான் சாப்பிட்ணுன்னு நினச்சேன், இதை தான் நான் வேணும்னு நினச்சேன், நீங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறீங்களே. இதெல்லாம் தான் அந்த எண்ணத்தின் சக்தி. நம்ம உணர்வோடு அதை வெளிப்படுத்துகிறோம், அது போய் ஈர்த்துட்டு வந்து நமக்கு கொடுக்குது. இது நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, டே டெய்லி நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இப்படி தான் நடக்குது. சரி, இப்போது இதான் தெரிஞ்சிச்சா? சாவி நம்மக்கிட்ட தான் இருக்குது, தெரிஞ்சிருச்சு. சாவி நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் இப்போ கடவுள்கிட்ட இதெல்லாம் வேண்டிக்கிறோம், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், இல்லை பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுறோம், இல்லை நம்மளே நம்புகிறோம், ஏதோ ஒன்று. ஆனால் இது எல்லாமே கடவுள்கிட்ட தான் போய் சேரும். இந்த நம்பிக்கையே கடவுள் தான். சரி, டெஸ்ட் இருக்குப்பா. இந்த சாவியை வச்சு அந்த அன்லாக், நம்ம வெற்றியுடைய அன்லாக் பண்ணுறதுக்கு வெற்றியை ஒரு டெஸ்ட் இருக்குது. என்ன டெஸ்ட்டு? தீர்க்கமாக நம்பணும். அப்படியே கண்ணை மூடிட்டு நம்பணும், கண்டிப்பாக நடக்கும். நான் ஆசைப்பட்டதை அடைஞ்சே தான் அவன். கடவுள் எனக்கு கொடுத்துருவார், இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கும், கண்டிப்பாக அடைஞ்சிருவேன். அது அந் அந்த நோக்கி தான், அந்த வெற்றியை நோக்கி தான் இந்த பயணமே இருக்குது. என் வாழ்க்கையோட ஒவ்வொரு நாள் பயணமும் அதை நோக்கி தான் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் எடுத்து வச்சுட்டு தான் இருக்கிறேன். கண்டிப்பாக அது கிடச்சிரும். தீர்க்கமான நம்பிக்கை இருக்கணுங்க. இந்த அதாவது நிறைய தடைகள் வரும். நம்ம அந்த மாதிரி நம்ம ஒரு க ஒரு கனவையோ ஒரு ஒரு ஆசையோ நம்ம அது தேடி போய்கிட்டே இருக்கிறோன்னா ஆயிரம் தடைகள் வரும். என்ன தடை வந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் அடைஞ்சிருவேன். அந்த நம்பிக்கை தாங்க எல்லாமே. அது இதை பைபிளில் அவ்வளவு அழகாக சொல்லியிருப்பாங்க, விஸ்வாசம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஜீசஸோடைய வாழ்க்கையில் ஒரு இரத்தப்போக்கு நோயுடைய ஒரு பெண் வந்து அவ நினைக்கிறா, ஆழமாக நம்புறா, ஜீசஸை நான் தொட்டுட்டேன் அப்படின்னா என் நோய் குணமாயிடும் அப்படின்னு நினைக்கிறா. இப்போ ஜீசஸ் அவ அந்த பெண் இருக்கிற அந்த இடத்துக்கு வராரு. ஆயிரக்கணக்கான பேர் சூழ்ந்துட்டாங்க. போய் இந்த பொண்ணு போய் தொடலான்னு முயற்சி பண்ணுறா, ரொம்ப கஷ்டப்படுறா, தொடவே முடியல. லைட்டாக அந்த அங்கியை மட்டும் அப்படியே தொட்டுட்டான். இப்போ எல்லாரும் அப்புறம் எல்லாம் கலைஞ்சிட்டாங்க. அப்போ ஜீசஸ் த தன்னுடைய சீடர்கள்கிட்ட கே கேட்குறாரு, யாரோ யாரோ ஒருவர் என்னை தொட்டார், யார்? ஆண்டவரே, ஆயிரக்கணக்கான பேர் தொடுறாங்க, யாருன்னு சொல்றது? இல்லை, யாரோ ஒருவர் என்னை முழு விசுவாசத்தோடு தொட்டார், என் உடம்பிலிருந்து வல்லமை புறப்பட்டது அப்படின்னு சொன்னார். அந்த நம்பிக்கை அவ்வளோ தீர்க்கமாக அந்த பொண்ணு நம்பினா, கண்டிப்பாக எனக்கு குணமாயிடும், ஜீசஸ் தொட்டுட்டா எனக்கு குணமாயிடும். நம்பிக்கை தான் இறைவன் எதிர்பார்க்குற, அந்த நம்பிக்கை தான் சாமி. அதே மாதிரிதான் கண்ணு தெரியாத ரெண்டு பேர் வந்து ஜீசஸ் கிட்ட என்னை குணமாக்குங்க அப்படின்னு கேட்பாரு. அப்போ ஜீசஸ் வந்து அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு, நான் உங்களை குணமாக்கிடுவேன் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? ஆமாண்டவரே, உங்களால் கண்டிப்பாக குணமாக்க முடியும், எங்களை குணமாக்கிடுவீங்க, நீங்கள் நீங்கள் நம்பியபடியே நடக்கும் அப்படின்னு சொன்னார். குணமாக்கிட்டாரு. நீங்கள் நம்பிட்டா நடக்கும். இது தாங்க பெரிய ரகசியம். அப்படியே ஜீசஸ் போட்டு உடைச்சாரு. இதுதான்ப்பா விஷயம், இதை ஒரு விஷயத்த பிடிச்சிக்கோங்க, இதுதான் எல்லாமே. இந்த நம்பிக்கை தான் எல்லாம். நீங்க நம்பிட்டா நடக்கும். இதை ஜீசஸ் தான் உடைச்சாரு, இந்த உலகத்துக்கே சொன்னாரு, நம்பிட்டா நடக்கும். இந்த நம்பிக்கை தாங்க எல்லாம். இந்த நூறு சதவீத நம்பிக்கை, இந்த நம்பிக்கை கண்டிப்பா நம்மளை வெற்றி அடைய வைக்கும். நம்ம விரும்பியதை நம்ம அடைய வைக்கும். நமக்கு எல்லாமே கிடைக்கும். சரி, வெற்றி அடைவோம். எல்லாரும் வெற்றி அடையணுங்க. முக்கியமாக நல்லவர்கள், உங்களை போன்ற நல்லவர்கள், இறை உணர்வாளர்கள் கண்டிப்பா வெற்றி அடையணும். ஏன் பர்டிகுலரா எல்லாருமே வெற்றி அடைவாங்க தான், ஆனா முக்கியமாக நல்லவங்க வெற்றி அடையணும். நல்லவங்க கிட்ட போய் பணம் சேரணும். நல்லவங்க ஒரு பதவியில போய் உட்காரணும். நல்லவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். ஏன்னா அது அவங்களுக்கு மட்டுமல்ல, அவங்க சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே நன்மை கொடுக்கும், சமுதாயத்துக்கே நன்மை கொடுக்கும். இப்போ சொல்றாங்க, பணக்காரர்கள் எல்லாம் ஒழுங்கா டேக்ஸ் கட்டினாங்க அப்படின்னா நம்ம பொருளாதார நம்ம நாட்டினுடைய பொருளாதார நிலைமை எங்கேயோ போயிடும், எவ்வளோ மேலே போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நல்லவர்கள்கிட்ட பணம் சேர்ந்தா தனக்கு மட்டும் இல்லை, இந்த சமுதாயத்துக்கே நன்மை பயக்கும். எல்லாருக்கும் நன்மை தான் நடக்கும். அந்த கருணை உள்ளம் கொண்டவர்கள், நேர்மையா நேர்மையாளர்கள், இவங்கெல்லாம் ஒரு நல்ல பதவியில போய் உட்கார்றாங்க, ஒரு பிஸ்னஸ் மேனா ஆகுறாங்க, ஒரு வேலையில இருக்கிறாங்க. அவங்க சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே அது நன்மையா இருக்கும். இதனாலதான் வெற்றி அடையணும். முக்கியமாக நல்லவர்கள் அடையணும். நம்ம போன்ற நல்லவர்கள் அடையணும். நம்மை போன்ற இறை உணர்வாளர்கள் கண்டிப்பா வெற்றி அடையணும். சரி, அதுதான் உண்மையான வெற்றி. அந்த வெற்றிக்கு தான் அர்த்தம் இருக்கும். சரி, அடுத்து இதெல்லாம் உலகியல் சார்ந்த வெற்றி. இந்த ஆன்மாவுக்கு ஒரு வெற்றி இருக்கு. என்ன வெற்றி? அது என்ன ஆன்ம வெற்றி? இப்போ நம்ம எதுக்கு இந்த உலகத்துல பிறவி எடுத்து வந்திருக்கிறோம்? எதை அடைய வந்திருக்கோம்? ஏன் முதல்ல பிறக்கணும் இந்த உலகத்துல? ஏன் பிறந்தோம் வந்து? இந்த இந்த வாழ்க்கையே ஒரு பயிற்சி களம். பயிற்சி களம் தான் இந்த வாழ்க்கை. ஒவ்வொரு பிறப்பிலிருந்து இறப்பு வரை நாம் சந்திக்கும் ஒவ்வொரு ஏற்றத்தாழ்வுகளுமே நமக்கு பாடம்.
இதில் நம்ம வெற்றி அடையிறோமா அப்படிங்கிறதான் கேள்வி. என்ன வெற்றி? எப்போ இறைவன் நம்மளை பார்த்து என் குழந்தை வெற்றி அடைஞ்சிருச்சு, என் குழந்தை நினச்சி நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு கடவுள் நம்மளை எப்போ பார்த்து நம்மளை பார்த்து சந்தோஷப்படுவார்? நம்ம எப்போ உண்மையாகவே இந்த ஆன்மா எப்போ வெற்றி அடையும் அப்படின்னா, எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கிறோம், எல்லா சூழ்நிலையிலையும் அந்த ஏற்றத்தாழ்வு யார்கிட்டையும் பார்க்கல, எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கிறோம், அப்போ நம்ம வெற்றி அடைகிறோம். ஏதோ ஒரு கோபமாக நடந்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது, அப்போ அங்கே நம்ம பொறுமையாக போகிறோம், அப்போனா அங்கே நம்ம வெற்றி அடைகிறோம். யாரோ ரொம்ப நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க, ரொம்ப ரொம்ப நம்மளை வேதனைப்படுத்துகிறாங்க அப்படின்னா அங்கே நம்ம அவங்களுக்கு மன்னிப்பு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வெற்றியாளர்கள். எல்லார்கிட்டையும் அந்த கருணையை வெளிப்படுத்துகிறோம், அந்த கர்வம் இல்லாமல் பணிவாக இருக்கிறோம். எல்லார்கிட்டையும் ப எவ்வளோதான் பணம் சேர்ந்து சேர்ந் சேர சேர்ந்தாலும் எல்லார்கிட்டையும் அந்த பணிவோட, எல்லாம் கடவுள் கொடுத்ததுப்பா, நான் என்ன, நான் ஒன்றுமே இல்லை, அந்த பணிவோடு அங்கே நடந்துக்கிறோம்ல, அங்கே நம்ம வெற்றியாளர்கள். இது போன்று நம்ம நல்ல குணங்களையும் நம்ம நல்ல பண்புகளையும் நம்ம வெளிப்படுத்தும் போது நம்ம ஆன்மா அங்கே வெற்றி அடையுது. இந்த மாதிரி எத்தனையோ சூழ்நிலைகளை நம்ம வெற்றி அடைஞ்சிட்டு தான் இருப்போம். நம்ம குணங்களால், நம்ம பண்புகளால் நம்ம வெற்றி அடைகிறோம். இறைவன் நம்மை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.